இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடி பற்றி நம்ம நிறைய இன்டர்வியூ கொஷின்ஸ் வந்து பார்த்துக்கிட்டே வந்து வரோம். ஸோ இன்றைக்கி இன்டர்வியூவில் வந்து கேட்ட கொஷின்ஸ் போக நியூஸ் சேனலில் என்னெல்லாம் அங்கன்வாடி பற்றி இப்போ கரண்ட்டாக வந்து வந்துட்டு இருக்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு இன்டர்வியூ கால் லெட்டர் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. அது போக நீங்கள் வந்து ஒன் செலக்ட் ஆனாலும் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ Result வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வரப்போகுது அப்படின்றதையும் நான் வீடியோட எண்டில் வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பட்டனை அமைக்கிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் வந்து இருக்குது. பால்வாடி அப்படின்றது தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ அங்கன்வாடியில் என்னென்னலாம் நன்மை இருக்குது, நியூஸ் சேனலில் கரண்ட்டாக வந்து அங்கன்வாடி பற்றி என்ன திட்டம்லாம் வந்து கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிகளில் எடுத்த உடனே பால்வாடி குழந்தைகள் அப்படின்றத மட்டும் கிடையாது. போக வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், அஞ்சு வயசுக்கு இருக்கிற கம்மியாக இருக்கிற குழந்தைகள் ஊட்டச்சத்து உணவுகளும் இவங்க வந்து வளர்ந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க, அதை கண்காணிச்சுட்டும் இருக்காங்க. இப்போ நீங்கள் கர்ப்பிணி பெண்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இவங்க வந்து அங்கன்வாடி மையத்தில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்க. ஒருவேளை நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னா ஊரில் வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நம்மளோட மாவட்டத்தில் நம்மளோட ஏரியாவில் முக்கியமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அவங்களோட எடை வந்து எவ்வளோ இருக்குது, அதாவது அவங்களோட வெயிட் எவ்வளோ இருக்குன்றது நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது போக அவங்களுக்கு ஏதாவது குறைபாடு வந்து இருக்கா, டிஃபிஷியன்சிஸ் இருக்கான்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்களோட ரிப்போர்ட் வச்சு நம்ம எல்லாமே செக் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ப்ரெக்னென்சி லேடிஸ் கிட்ட வந்து செக் பண்ணுறது. இதே வந்து மதர் வந்து ஃபீட் பண்ணுவாங்கல்ல, தாயூட்டும் பால்மார்கள், அவங்கெல்லாம் என்ன அப்படின்னா எப்போ வந்து சொட்டு மருந்து வந்து போடணும், அது போக வந்து ஊசி வந்து போட்டிருக்காங்களா அப்படின்றதையும் நம்ம வந்து செக் பண்ணணும். தடுப்பூசி போடுவாங்க, அது போக வந்து சொட்டு மருந்து வந்து கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க வந்து கரெக்டாக வந்து எடுத்துக்கிறாங்களா அப்படின்றதையும் நம்ம வந்து கண்காணிச்சுட்டு இருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்துக்கிறது கொஸ்டின்ஸ் இன்டர்வியூவில் கேட்டாங்க அப்படின்னா இதையே நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். அது போக வந்து சத்து மாவு வந்து கொடுப்பாங்க, கோதுமை மாவு கொடுப்பாங்க, கேழ்வரகு மாவு கொடுப்பாங்க, விட்டமின்ஸ் நிறைஞ்ச உணவுகள் வந்து இது எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்ஸி மாதிரி பண்ணி குழந்தைகளாக இருந்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பது கிராம் வரைக்கும் உங்களுக்கு வந்து எடுத்துக்க வந்து சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா குழந்தைகளோட ஆரோக்கியத்தை வந்து தூண்டும், வளர்ச்சியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அதுக்காக குழந்தைகளுக்கு எவ்வளோ கிராம் வந்து கொடுக்குறாங்கன்னா நூற்றி முப்பது கிராம் கொடுக்குறாங்க. இதே கர்ப்பிணி பெண்களாக இருந்தாங்கன்னா நூற்றி அறுபது கிராம் வந்து கொடுக்குறாங்க. ஊட்டச்சத்து வந்து கம்மியாக இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து நூற்றி தொண்ணூறு கிராம் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் மிக்ஸ், அந்த சத்து மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சத்து மாவாக வந்து கொடுக்குறத இதை வந்து இவ்வளோ கிராம்ஸாக ஸ்ப்ளிட் பண்ணி குழந்தைகள்னா இவ்வளோ, கர்ப்பிணி பெண்களுக்கு இவ்வளோ, ஊட்டச்சத்து வந்து கம்மியாக இருக்கிற குழந்தைகளுக்கு இவ்வளோ அப்படின்றதையும் கொடுக்குறாங்க.
அங்கன்வாடி மையத்தில் வந்து மதிய உணவு வழங்குறாங்க. மதிய உணவில் என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காய்கறி, எல்லா காய்கறியும் வந்து கொடுக்குறாங்க. முட்டை வந்து கொடுப்பாங்க. முட்டை வந்து ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக இன்டர்வியூ வீடியோஸில் ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம வந்து போட்டிருக்கோம். அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணி பாருங்கள். அது போக என்னென்ன நாளைக்கு என்னென்ன கிழமைக்கு என்னென்ன ஃபுட்டெல்லாம் கொடுக்குறாங்கன்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அங்கன்வாடியில் வந்து கிட்டத்தட்ட மூணு பேர்கிட்ட வந்து பார்த்துக்கிட்டாலும், இப்போ வந்து ஒரு அங்கன்வாடி மையம் வந்து இருக்குது, அவங்க வந்து கரெக்டாக வந்து வேலை செய்கிறாங்களா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு குழு இருக்குது. அதுதான் வந்து ஐசிடிஎஸ். இந்த ஐசிடிஎஸ் குழு என்ன பண்ணும் அப்படின்னா செக் பண்ணும். ஒவ்வொரு அங்கன்வாடி மையத்துக்கும் ஒரு மூணு பேர்கிட்ட அவங்க வந்து செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மூணு பேர் வந்து கரெக்டாக அந்த அங்கன்வாடி மையத்தில் எல்லாமே ப்ராப்பராக இருக்கா, குழந்தைகளோட ரிப்போர்ட்ஸ் வந்து எடுப்பாங்க, எத்தனை கர்ப்பிணி பெண்கள் வந்து வந்திருக்காங்க, பால்வாடியில் வந்து அந்த சத்து மாவுலாம் கரெக்டாக போய் சேருதா, குழந்தைகளை யாரும் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்களா, ஊட்டச்சத்து எல்லா குழந்தைகளுக்கும் கரெக்டாக இருக்கா, இல்லை யாராவது நோய்வாய்ப்பட்டிருக்காங்களா, காய்ச்சல் எவ்வளோ வந்திருக்கு, சளி எவ்வளோ பிடிச்சிருக்கு, எத்தனை குழந்தைகளுக்குன்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து இவங்க வந்து ஐசிடிஎஸ்லேருந்து நமக்கு அங்கன்வாடி மையத்தில் வந்து எடுப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுக்கு மூணு வச்சாலும் ஒரு லட்சத்துக்கு மேலே பேர் வந்து இதில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து யாராவது நம்ம அங்கன்வாடி மையத்தில் வேலை பார்க்கல அப்படின்னா இந்த ஐசிடிஎஸ்ல இருக்கவங்க வந்து கம்ப்ளைண்ட் வந்து நம்ம பண்ணலாம். டைரெக்டாக வந்து ஒரு ஃபோன் நம்பர் இருக்கும், அவங்களே வந்து ஐசிடிஎஸ்க்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி எங்கள் நய அங்கன்வாடி மையத்தில் வந்து கரெக்டாக வந்து குழந்தைகளை பார்த்துக்கல அப்படின்ற கம்ப்ளைண்ட்டும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஒருவேளை அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ்க்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா ஏகேபிஒய் அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி கரியக்கட்சி பீமா யோஜனா. இதை ஆரம்பித்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலு. ஸோ ஒர்க் பண்ணுற அங்கன்வாடி பீப்புள்ஸ்க்கு ஒர்க்கர்ஸ்க்கு ஏதாச்சும் பிரச்சனை, ஊழியர்களுக்கு உதவியாளர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இந்த ஸ்கீம் படி நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையும் அங்கன்வாடியில் வேலை பார்க்குறவங்களும் சொல்லிக்கலாம். அங்கன்வாடியில் யாரும் ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னா அவங்க ஐசிடிஎஸ் ஸ்கீம் படி கம்ப்ளைண்ட்டும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஏகேபிஒய் ஸ்கீம்ஸுன்றது இன்டர்வியூவில் வந்து கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது என்ன அப்படின்னா அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ்க்கு இல்லை ஊழியர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான ஸ்கீம் வந்து இது ரெண்டாயிரத்தி நாலில் ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரெண்டு ஸ்கீமையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ ஒருவேளை இதில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா இதை இட ஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்கன்னா விதவையாக இருக்கிறாங்க, கணவரால் கைவிடப்பட்ட பெண்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து இவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க ப்ரையாரிட்டி வந்து கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்து ப்ரையாரிட்டி வந்து விதவைகளுக்கோ கணவரால் கைவிடப்பட்டவங்களுக்கோ இல்லை டிசேபிள்டு பர்சன்ஸ்க்கோ ஏதாவது ஒரு இது இருந்தால் அவங்களுக்கு தான் கண்டிப்பாக கொடுக்குறாங்க. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஒதுக்கீடும் இவங்க வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்பதிவு கல்வி, அதாவது யூஸ்வலாக எல்லாருமே வந்து அஞ்சு வயசுக்கு மேலே ஒரு நாலு வயசுக்கு மேலே தான் ஸ்கூலுக்கு வந்து சேர்ப்பாங்க. ஆனால் அங்கன்வாடியில் வந்து ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. என்ன அப்படின்னா கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடிப்படை கல்வி வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மூணு வயசில் இருந்தாங்கனாலே அவங்கள வந்து இந்த பால்வாடியில் வந்து சேர்த்து விடுவாங்க. அதனால என்ன பயன் அப்படின்றத இன்டர்வியூ கொஷின்ஸில் வந்து கேட்கலாம். ஸோ அப்படி என்ன அப்படின்னா அவங்க சின்ன வயசுலேயே வந்து ஸ்கூலில் ஜாயின் பண்ணனால புதுசாக ஒரு ஸ்கூலுக்கு போய் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து ஜாயின் பண்ணுறப்ப அவங்களுக்கு எந்த ஒரு பயமும் இருக்காது. அது மட்டும் இல்லை, அங்கன்வாடி ஸ்கூலில் ஊழியர்கள் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அவங்க ஸ்டூடெண்ட்ஸை அவங்க பிள்ளைங்களை வந்து ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய சலுகைகளும் கொடுக்குறதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் குழந்தைகளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட ஈஸியாக வந்து அடாப்ட் பண்ணிடும். புதுசாக ஸ்கூலுக்கு போகிற பயம் இருக்காது. அது படிக்கிறதுமே கரெக்டாக இருக்கும். அது போக இந்த மூணு வயசுக்குள்ளேயே அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே அதுக்கு வந்து வந்துடும். கரெக்டான ஃபுட்டும் அது வந்து எடுத்துக்கிறோம். அதனால் இது வந்து ஒரு பெரிய ஒரு பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் இந்த வந்து முன்பதிவு கல்வி முன்னாடியே வந்து ஸ்கூலில் வந்து சேர்க்கிறது. இன்றைக்கி என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த ஐசிடிஎஸ் ஸ்கீம் பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஐசிடிஎஸ் ஸ்கீமில் வந்து நிறைய பிரச்சனை நடந்தது, நிறைய கோரிக்கைகள் வந்து வச்சுருந்தாங்க. அது எல்லாம் நமக்கு என்னன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த நியூஸில் என்ன வந்துச்சு அப்படின்றத ரீசெண்டாக லைக் கண்டிப்பாக இது கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐசிடிஎஸ் ஸ்கீம் வந்துல வந்து பார்த்தீங்க எப்போ ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. எதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், குழந்தைகளை பராமரிக்கிறது, கர்ப்பிணி பெண்களுக்கு த பால் மதர் ஃபீட் பண்ணுறாங்களா அவங்களுக்கு ஊட்ட ஊட்டச்சத்து வந்து கரெக்டாக போய் சேருதா, அதுதான் வந்து இந்த ஐசிடிஎஸ் ஸ்கீமோட மெயின் நோக்கமே. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு வயசுக்குள்ளே இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த சேவை வந்து கண்டிப்பாக போய் சேரணும் அப்படின்றதுக்காக இவங்க வந்து இந்த சேவையை பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐசிடிஎஸ் ஸ்கீமில் ஆறு அடிப்ப ஆறு அடிப்படையாக நமக்கு வந்து இது வந்து தெரிஞ்சிருக்கணும். அது என்னென்ன அப்படின்னா முக்கியமாக இந்த ஐசிடிஎஸ் ஆரம்பித்ததுக்கு இந்த ஆறு அடிப்படையான விஷயம் வந்து காரணம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தடுப்பூசி வந்து எல்லா குழந்தைகளும் கரெக்டாக வந்து போட்டிருக்காங்களா அப்படின்றத பார்க்குறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா துணை ஊட்டச்சத்து கொடுக்கறது. மூன்றாவது பார்த்திங்கன்னா சுகாதார பரிசோதனை. அடுத்து பரிந்துரை சேவை, பள்ளி முன்கல்வி, ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார கல்வி. இது ஆறுமே வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இன்டர்வியூவில் கேட்டாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் அங்கன்வாடிக்கு வேலை பார்க்க போகிறீங்க அப்படின்னாலும் இது கண்டிப்பாக இதை பற்றி இந்த ஸ்கீமோட ஆறு விஷயத்தை பற்றி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி மையத்துக்கு நிறைய பேர் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. யூபிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா Result வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எத்தனை மையம் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி மூணு மில்லியனுக்கு மேலே அங்கன்வாடி மையம் வந்து செயல்பட்டு கொண்டுட்டு தான் இருக்குது இப்போ வர. ஸோ அவங்க எல்லாத்தையுமே கண்காணிக்கிறது ஒரு பெரிய இது இருக்குது. அதுக்கு நிறைய ஸ்கீம்ஸும் இருக்குது. நிறைய ஸ்கீம்ஸ் பற்றி ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோஸும் போட்டிருக்கோம். தமிழ்நாட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மொத்தம் ஐம்பத்தி நாலாயிரம் பேர் வந்து அங்கன்வாடி மையம் வந்து இருக்குது. அதில் லட்சக்கணக்கான பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க, ஏன்னா கேட்பாங்க இன்டர்வியூவில். அடுத்து வந்து நிதி உங்களுக்கு வந்து யார் வந்து வழங்குறாங்க? இப்போ அங்கன்வாடி மையம் வருது, இவங்களுக்கு காசு எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இந்த ஐசிடிஎஸ் ஸ்கீம்ஸ்க்கு கீழே மத்திய அரசு மாநிலங்கள் யூனியன் பிரதேசம்க்கு நிதி உதவி வழங்கும் மத்திய அரசு ஆதரவு திட்டம். அந்த ஆதரவு திட்டத்திலிருந்து தான் இவங்களுக்கு வந்து நிதி உதவி வந்து வருது. அந்த நிதி உதவி வச்சு தான் இவங்க சாப்பாடு வழங்குறது, கர்ப்பிணி பெண்களுக்கு சத்து மாவு ரெடி பண்ணுறது, அங்கன்வாடி மையத்தை சுத்தமாக வச்சுக்கிறது, இது எல்லாமே இந்த நிதி உதவியிலிருந்து தான் வருது. எந்த அமைச்சர் வந்து மேற்பார்வை, எந்த அமைச்சகம் வந்து மேற்பார்வையிடுவாங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க அங்கன்வாடி மையத்தை. தேசிய அளவு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம். ஸோ இந்த அமைச்சகம் பேரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தேசிய அளவு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம், இப்படி ஒரு அமைச்சகம் இருக்குது. அவங்க தான் வந்து இந்த அங்கன்வாடியை வந்து மேற்பார்வை வந்து இடுவாங்க. ஸோ அது போக ஐசிடிஎஸோட தாக்கங்கள்லாம் என்னென்ன, ஐசிஎஸ் வந்ததுனால என்னெல்லாம் வந்து நடந்திருக்கு, நல்லது நடந்திருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா குழந்தைகளோட இறப்பு விகிதம் வந்து கம்மியாக இருக்குது. பர்சன்டேஜ் ஆஃப் வந்து குழந்தைகள் வந்து சாகிறதே கம்மியாக இருக்குது. அது போக தடுப்பூசியோட இது வந்து முன்னேற்றமாயிருக்கு. நிறைய குழந்தைகள் வந்து தடுப்பூசி வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்ப கால கல்வி வந்து சேர்க்கை, அதாவது மொதல் வந்து எல்லோரும் அஞ்சு வயசுக்கு அப்புறம் குழந்தைகளை வந்து ஸ்கூலில் ஜாயின் பண்ண நினைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கால கல்வியே வந்து அதிகமாக வந்து ஆர இருக்குது சேர்க்கையில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சமூக ஊட்டச்சத் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு வந்து எல்லாருக்குமே வந்து கிடச்சிருக்கு. எல்லாருக்குமே ஊட்டச்சத்து விழிப்புணர்வும் வந்திருக்கு. இந்த நாலு தாக்கத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஸோ இன்டர்வியூவில் கேட்டாங்கன்னா தெளிவாக இந்த நாளையும் சொல்லிடுங்க.
இப்போ ஐசிடிஎஸ்ல வந்து நடத்துகிறாங்க அங்கன்வாடி மையம், இது கீழே தான் நடத்துகிறாங்க. ஆனால் இவங்களுக்கே நிறைய சவால்கள்லாம் வந்திருக்கும். அதாவது அவங்களோட சேலஞ்சஸ் இது எப்படி அவங்க வந்து மேற்கொண்டாங்க அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து இந்த நிதி வந்து வழங்குறாங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம பீப்புள் இருக்காங்க, அதாவது எத்தனை குழந்தைகள் இருக்காங்களோ அவங்கள ஃபோட்டோ எடுத்து நம்ம அவங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ஃபோட்டோ எடுக்கிறப்ப அவங்க வந்து ஒரு அப்ளிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன்ஸை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுக்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு சென்ட் பண்ணுறப்ப இருபத்தஞ்சி பேரை ஃபோட்டோ எடுத்தால் அதில் முகம் வந்து கேப்சர் ஆகும், எல்லாரோட ஃபேஸும் கேப்சர் ஆகும். பதினோரு பேரோட முகம் மட்டும்தான் கேப்சர் ஆகுது. அதனால அவங்க பதினோரு பேருக்கு மட்டும்தான் உணவு வந்து அளிக்கிறாங்க. மீதம் இருக்கிற பேருக்கு உணவு வந்து எடுத்துக்கிறதே ரொம்ப சவாலாக இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையை வந்து ச சரி சரி பண்ணி வைக்கணும். இது வந்து மத் மத்திய அரசுக்கு ஐசிடிஎஸ்லேருந்து அங்கன்வாடி மையத்துலேருந்து மக்கள் வந்து என்ன ஒர்க் பண்ணுறவங்க வந்து கோரிக்கை வந்து இட்டிருக்காங்க. வேற என்ன கோரிக்கை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, டெல்லி பார்லிமெண்ட்டில் வந்து குஜராத்தில் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து என்ன சொல்கிற சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ்க்கு வந்து மூன்றாம் நிலை அரசு ஊழியர்னு கருதப்படணும். அங்கன்வாடி உத ஒர்க்கரை வந்து மூன்றாம் நிலை அரசு ஊழியர் அப்படின்ற அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு போஸ்டிங் வந்து கொடுக்குறாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா உதவியாளருக்கு நான்காம் நிலை அப்படின்றத கொடு கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை இவங்க வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கருக்கு வந்து இருபத்தி நாலாயிரமும் உதவியாளருக்கு இருபத்தி ரெண்டாயிரமும் சம்பள உதவு, அதாவது வந்து ஊதியம் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்றதையும் அதிகப்படுத்தி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஓய்வு ஊதியம் வந்து ஒன்பதாயிரமாவது அட்லீஸ்ட் வந்து இருக்கணும், கட்டாயமாக ஒம்பதாயிரமாவது எங்களுக்கு வந்து கொடுக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பு வந்து எப்படி வழங்குற சொல்லியிருக்காங்கன்னா, முப்பது வருஷம் நம்ம வந்து அங்கன்வாடியில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதில் வேலை பார்த்த அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து பத்து லட்சம் வந்து கொடுக்கணும், உதவியாளருக்கு அஞ்சு லட்சம் வந்து கொடுக்கணும். இது என்னென்னா ஒரு ரிட்டையர்மெண்ட் பணம் மாதிரி, அவங்க ஃப்யூச்சரில் வந்து இதை வச்சு ஏதாச்சும் அவங்களால வந்து பண்ணிக்கணும், அதுக்காக இந்த கோரிக்கையெல்லாம் இட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பணி சுமையை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும், நிறைய காலியிடங்கள் வந்து இருக்குது, அதெல்லாம் வந்து நிரப்பப்படணும். அது மட்டும் இல்லை, மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்குது. மூணு வயசு கீழே இருக்க குழந்தைகளெல்லாம் பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து நோய்கள் தாக்கம் வந்து ஈஸியாக வந்து வருது. ஸோ அவங்களெல்லாம் வந்துட்டு அதிலேருந்து வெளிவரதுக்கு அமைச்சர் அமைச்சர் வந்து ஆல்ரெடி வாக்கு கொடுத்தபடி குழந்தைகள் நலம் கருதி ஒரு மாதம் லீவு, கோடை விடுமுறை, சம்மர் ஹாலிடேஸ் மாதிரி விடணும் அப்படின்றதையும் இவங்க கோரிக்கையாக வச்சுருக்காங்க. ஸோ கோரிக்கை வந்து இப்போ தான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் நிறைவேறிடுச்சா இல்லையா அப்படின்றத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆனால் நிறைவேறிடுச்சான்றது நமக்கு அவசியம் கிடையாது. நமக்கு என்னென்ன கோரிக்கையெல்லாம் முன் வச்சாங்க அப்படின்னு இன்டர்வியூ கொஷின்ஸில் கேட்டாங்கன்னா இதெல்லாம் நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ உங்களுக்கு வந்து அங்கன்வாடி மையத்தில் வந்து ஒரு ஒரு ப்ரீஃபாக வந்து தெரிஞ்சிருக்கும் எப்படிலாம் ஆன்சர் பண்ணணுன்றது. இவ்வளோ நாள் நம்ம வந்து கொஷின்ஸ் பை கொஷின்ஸாக வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதுவுமே கண்டிப்பாக முக்கியமானது தான். இப்படி மொத்தமாக வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறப்ப உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் எழுதி காமிச்சா உங்களுக்கு புரியும் அப்படின்றதுக்காக நான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக எடுத்திருக்கேன். ஸோ யாரெல்லாம் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண போகிறீங்களோ அவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம அங்கன்வாடியில் வந்து ரெண்டு மூணு டிஃப்ரெண்ட்டான கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அது மட்டும் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ரிசல்ட்டோட டேட்டையும் நான் சொல்லிடுறேன். ஸோ இதுதான் அந்த கொஷின்ஸு. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, முதல் பருவ குழந்தைகளுக்கு திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க புதுசாக, அது என்ன திட்டம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஒன்றும் இல்லை, டிஎன்ஐசிடிஎஸ். இதுக்கு முன்னாடி இதை நம்ம வந்து பார்த்துருக்க மாட்டோம். இது புதுசாக இருந்தது நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னது. அதனால தான் நான் இந்த கொஷின்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். டிஎன்ஐசிடிஎஸ் அந்த திட்டம். அது போக குழந்தைகளுக்கு என்ன ஆப் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ட்ராக் பண்ணுறதுக்காக குழந்தைகளுக்கு என்ன அப்ளிகேஷன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, போஷன் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன், ஒரு ஆப் வந்து மொபைலில் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே செலக்ட் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் செலக்ட் ஆனால் அது எனக்கு ரொம்பவே வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா, ரிசல்ட் டேட்டை எல்லோரும் கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய மாவட்டத்துக்கு வந்து இந்தியாவை தாண்டி இருக்கவங்களுக்கு வந்துருச்சு ரிசல்ட், லைக் உத்தரப்பிரதேஷ் அவங்களுக்குலாம். நமக்கு எப்போ வரும்னு சொல்லியிருக்காங்கன்னா, இருபதாம் தேதியிலிருந்து ரிசல்ட்டு எதிர்பார்க்கலாம். ஜூன் இருபதாம் தேதியிலிருந்து ரிசல்ட்டுக்கு எதிர்பார்க்கலாம். இந்த மந்த்துக்குள்ளே இல்லைன்னா ஜூலை ஃபஸ்ட்டு வீக்குள்ளேயே ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்க கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ வந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.